சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி தனாவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொல்லிட்டு அப்படியே ஃபோனை கட் பண்ணாமல் வச்சிடுறாங்க. இதையெல்லாம் தனா கேட்டுகிட்டே இருக்காங்க. ரகுராம் அதிரடி முடிவு எடுக்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட தனா பயந்துடுறாங்க. அச்சோ கதிர், இதுக்கப்புறமா நம்ம இங்கே இருந்தால் சரி வராது, உண்மையும் அப்பா கிட்ட சொல்கிறது தான் சரி போலாங்கிறாங்க.
எல்லா தனா
இந்த விஷயத்தையெல்லாம் நீ எதையும் அப்பா கிட்ட சொல்லாத, அப்படி ஒரு வேளை நீ சொல்லிட்டீன்னா அதுக்கப்புறம் அப்பாவை காப்பாற்றவே முடியாது தனா, உயிருக்கே ஆபத்து வந்தாலும் வந்துடும்.
அவரோட
அப்படியெல்லாம் சொல்கிற மாதிரி இருந்திருந்தா எப்பவே மாயா உண்மையை சொல்லியிருப்பாள்ல.
அவளே
சொல்லக்கூடாதுன்னு வச்சிருக்கும் போது நம்ம போய் சொல்லி ஏதாவது ஒன்று நடக்கக்கூடாதுன்னு நடந்துட்டா என்ன தானா பண்ணுறதுன்னு கேட்குறாங்க கதிர்.
இதை
பாரு கதிர், என்னோட சுயநலத்துக்காக நான் நல்லா இருக்கணும்னு நினச்ச மாயாவுக்கு இப்படியெல்லாம் நடக்க நான் விட மாட்டேன்.
இதனால
என்ன நடந்தாலும் சரி, நான் போய் மாயாவோட வாழ்க்கையை காப்பாற்றியே ஆகணும்.
எல்லா
உண்மையும் நான் அப்பா கிட்ட சொல்லிடலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு போறாங்க தனா. ஐயோ, தனா உண்மையை போய் சொல்லிட்டானா நிச்சயமா மாமானால இதை தாங்கிக்கவே முடியாது, இதை என்ன செய்யலாம் அப்படின்னு நினைச்சு பார்த்த கதிர் உடனே மாயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலான்னு மாயாவை கூப்பிட்டு சொல்றாங்க. தனா எல்லா உண்மையும் சொல்றதுக்காக அங்கே வந்துட்டு இருக்கா மாயா, நீ தான் எப்படியாவது பார்த்து இதை தடுத்து நிறுத்தி சமாளிக்கணும்னு சொல்றாங்க கதிர். சரி விடு, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க மாயா.
என்ன
மாயா ஃபோனில் யாருன்னு ஜானகி வந்து கேட்குறாங்க. பெரியமா, நீங்கள் ஃபோனை கட் பண்ணாமல் வச்சிருக்கீங்க, நம்ம பேசின விஷயமெல்லாம் தனாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
தனா
இப்போ பெரியப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறேன்னு சொல்லி வந்துட்டு இருக்கா. ஐயோ, நான் ஃபோனை கட் பண்ணதாவெல்லாம் நினச்சேன், ஃபோன் கட் பண்ணாமல் பேசிட்டு இருந்ததெல்லாம் தனா கேட்டுட்டாளா, அதனால தான் இப்போ அப்பாவை பார்க்கறதுக்காக வராளா, காப்பாற்றணுங்கிறதுக்காக அவள் உண்மையை சொல்ல வர்றா.
உன்னோட வாழ்க்கை
ஆனால் இந்த விஷயம் மட்டும் உங்கள் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக அவர் உயிரையே விட்டுருவார்.
இவ்வளவு
அதனால இந்த உண்மையெல்லாம் நம்ம கட்டி காப்பாற்றி உங்கள் பெரியப்பாவுக்கு தெரியாமல் வச்சிருந்தோம். ஆனால் தனா வந்து உண்மையை உடச்சிட்டானா காரியமே கெட்டுடும், எல்லாம் வீணா போயிடும், என்ன செய்யலாங்கிறாங்க ஜானகி.
காரியம்
ஒருவேளை தனா சொல்ற மாதிரியே உங்க பெரியப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாமான்னு கேட்குறாங்க ஜானகி. ஐயோ பெரியமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பெரியப்பாவோட உடல்நிலை எந்த நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுமா நீங்க இப்படி பேசுறீங்க?
அதிர்ச்சி
அதிர்ச்சியான தகவல் பெரியப்பா கேள்விப்பட்டாங்கன்னா நிச்சயமா அவங்கள காப்பாத்துறது சிரமம்னா அன்னைக்கே டாக்டர் சொல்லிட்டாங்க. பெரியப்பா நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துல தானே நம்ம இவ்வளவு நாளா இந்த உண்மையை மறைச்சிட்டு வந்தோம். இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே மறைச்சிடலாம் பெரியமா. ஆனா இது பெரியப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியவே கூடாது. தெரிஞ்சா நிச்சயமா அவங்க மனசு பாதிக்கப்படும், அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடும் பெரியமா. இதை எக்காரணத்தை கொண்டு நீங்க சொல்லிடாதீங்கன்னு சொல்றாங்க மாயா. மாயா, நீ சொல்றதெல்லாம் சரி, ஆனா அதுக்காக எத்தனை நாளைக்கு பெரியப்பா கிட்ட இந்த உண்மையை மறைக்க முடியும்? அவர் உன்னையும் தப்பா எடுத்துக்கிறாரு, தனாவையும் தப்பா நினைச்சிட்டாம இருக்க வரைக்கும் வீட்டுல பல பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்கு.
உண்மை தெரியாரு.
உண்மை என்னன்னு தெரிஞ்சா நிச்சயமா பெரியப்பாவோட கோவம் தனியுமல்ல. உண்மை என்னன்னு பெரியப்பாவுக்கு தெரிஞ்சா உண்மையிலையும் கதிர் மேலையும் இருக்கிற கோவமெல்லாம் தீர்ந்துடும். அதுக்கப்புறம் உங்க ரெண்டு பேர்த்தையும் இந்த வீட்டோட சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனக்கும் உண்மையை சொல்லிடலான்னு தோணுதுங்கிறாங்க ஜானகி. பெரியமா, நீங்க அவசரப்படாதீங்க, பெரியப்பாவோட மனசை எப்படியும் மாத்திடலாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு பெரியமா. காரணத்தை கொண்டு தனாவை பத்தின விஷயங்கள் எதுவும் பெரியப்பாவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. ஆனா இப்போ வந்துட்டு இருக்கான்னு சொல்றாங்க. வந்ததும் பெரியப்பாவை போய் பார்த்து எல்லா உண்மையும் உடைச்சிருவா. அதுக்கு முன்னாடி நம்ம போய் தடுத்து நிறுத்தணும், வாங்க பெரியமான்னு ஜானகியை கூட்டிட்டு மாயா வெளியில ஓடி வராங்க. ஆனா ஆட்டோவில் வந்ததும் ஆட்டோ விட்டு இறங்கி ஓடி வராங்க. ஓடி வந்ததும் அப்பான்னுக்கிட்டு வராங்க. இங்க ஜானகி மாயா ரெண்டு பேரும் நின்று தனாவை தடுத்து நிறுத்துறாங்க. தனா கொஞ்சம் நில்லு, இப்போதைக்கு எதுவும் சொல்லாதீங்கிறாங்க.
நீ
இல்லம்மா என்னை விடு, நான் மாயாவோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னா நான் அப்பா கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லித்தான் ஆகணும். என்னோட சுயநலத்துக்காக இனிமேல் எந்த ஒரு உண்மையும் நான் மறைக்கிறதா இல்லைங்கிறாங்க தனா. சிவராமன் வராங்க. என்ன நீ என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்கவும், இதை பார்ப்பா, வீட்டில் நடக்கிற பிரச்சனையெல்லாம் தனாவுக்கு தெரிஞ்சிருச்சு. மாயாவை எங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்களோன்னு உங்க அண்ணங்கிட்ட வந்து தனா பேசுறதுக்காக வந்திருக்கா. அவருக்கு இருக்கிற கோவத்துல இப்ப தனா போய் உங்க அண்ணா கிட்ட பேசினானா அது சரியா இருக்காது.
அவருக்கு முதல்லயே உடம்பு சரியில்லாம இருக்காரு.
மறுபடியும்
அட்டாக் வந்துட்டா என்ன செய்யறது சிவா, நீ தான் பார்த்து எப்படியாவது அண்ணாவை பத்திரமா பார்த்துக்கோ.
உங்க
தனா இங்கே வந்தான்னா அவளை நாங்கள் உள்ள விடாம பார்த்துக்கிறோன்னு ஏற்கனவே சொல்லி வச்சதுனால இப்போ தனாவை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. ரகுராம் தனா குரல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி எழுந்திரிச்சு வராங்க. அப்ப சிவராமன் சொல்றாங்க, அண்ணே இல்லைன்னு அது டிவி ஓடிட்டு இருந்தது, அந்த சத்தம் தான் உங்களுக்கு கேட்டிருக்கு, தனால வரலண்ணே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க சிவராமன்.
அண்ணனை எப்படி
எப்படியாவது திசை திருப்பணுமேன்னு நினைச்சு அண்ணா கணக்கு வழக்கெல்லாம் பார்க்காமயே இருக்கு, நீங்க அதை என்னங்கிறத ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்கன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சரி கொண்டா சிவா பார்க்குறேன்னு சொல்லி ரகுராம் நோட்டை வாங்கினதும் அவங்க கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. தனாவை சமாதானப்படுத்தி ஜானகியும் மாயாவும் அந்த பக்கமாக கூட்டிட்டு போறாங்க. என்ன தனா நினைச்சிட்டு இருக்க, இந்த உண்மையெல்லாம் இப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு உடைக்கிறக்கா நீ வந்து சொன்னா பெரியப்பாவோட நிலைமை என்ன ஆகும்னு உனக்கு தெரியாதா?
உண்மையை
எதுக்காக நம்ம இவ்வளவு நாளா அந்த உண்மையிலெல்லாம் கட்டி காப்பாற்றி மறைச்சு வச்சிருந்தோம்? திடுதிப்புன்னு வந்து என்னோட வாழ்க்கை பாதிக்கப்படுங்கிறக்காக நீ உண்மையை சொல்லிட்டா அதுக்கப்புறம் பெரியப்பாவோட நிலைமை என்னன்னு நீ நினைச்சு பார்த்தியா? ஏதாவது நடக்கக்கூடாதுன்னு நடந்துட்டா என்ன செய்யறது சொல்லு பார்க்கலாம். மாயா, என்னோட வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக நான் சுயநலமா இருக்கிறதே நியாயமே இல்லை. உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னதுக்கப்புறம் இதுக்கப்புறமா நான் உன்னை காப்பாத்தாம இருந்தா நான் மனசையே கிடையாது. இந்த உண்மையெல்லாம் நான் சொல்லத்தான் போறேங்கிறாங்க தனா.
அப்போ
நீ உண்மையை சொல்லி பெரியப்பாவுக்கு என்னன்னாலும் பரவாயில்லையான்னு கேட்குறாங்க மாயா.
மாயா
நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறியே. நீ என்னோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினைக்கிற, ஆனா உன்னோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுமே.
இதுக்கு
நான் தான் காரணமாயிடுவேன், நன்றி இல்லாதவளா ஆயிடுவேன். தயவு செய்து நான் உண்மையை சொல்ல என்னை வழிவிடுங்கிறாங்க.
இத
பாரு தனா, பெரியப்பா நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு தான் நினைச்சிட்டு இருக்காரே தவிர அதுக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா பெரியப்பானால தாங்க முடியாது. உன்னை காட்டி ஏமாத்திட்டான், அதுக்கப்புறம் உன்னை வச்சு அவன் போட்டோ எடுத்திருக்கான், வீடியோ எடுத்திருக்கான், இதையெல்லாம் வெளியிட்டா குடும்பமானம் கௌரவம் போயிடுமேன்னு நினைச்சு பெரியப்பா மனசு தாங்க மாட்டாரு.
எல்லாமே
என்ன மட்டுமே தப்பா நினைச்சிட்டு இருக்கிற பெரியப்பாவுக்கு இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா குடும்பத்தோட மான மரியாதை போச்சு, இனிமேல நான் உயிரை வச்சிருக்கணுங்கிற அவசியமே இல்லைன்னு தப்பான முடிவுக்கே போனாலும் ஆச்சரியப்படுறதில்ல.
தப்பு
அந்த மாதிரி பெரியப்பாவோட கோபம் தலைக்கு மேல போயிடும். நீ தயவு செய்து உண்மை எதையும் சொல்லிடாத, கோவம் என் மேல இருந்தா இருந்துட்டு போகட்டும், நான் பாத்துக்கிறேன்னு சமாளிக்கிறோங்கிறாங்க மாயா. ஐயோ மாயா, இப்ப நான் என்ன செய்யறதுனே தெரியல. அந்த கார்த்தியை காதலிச்ச பாவத்துக்கு இப்ப நான் படக்கூடாத அவஸ்தையெல்லாம் பட்டுட்டு இருக்கேன். ஒரு பக்கம் உன்னோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு என் மனசை துடிக்குது, இன்னொரு பக்கம் அப்பாவோட நிலைமையை நினைச்சு என் மனசுல இருக்கிற உண்மையெல்லாம் சொல்ல முடியாம தவிக்கிறேன். தலை தலையா அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க தனா. மாயா என்னை மன்னிச்சிடுன்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க தனா. என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறக்காக இன்னைக்கு உன்னோட வாழ்க்கை கேள்விக்குறியா நிற்கிறே, அதை நினைக்கும் போது என் மனசுக்குள்ள வருத்தமா இருக்கு.
எனக்கு
எனக்காக நீ கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்க, என்னோட வாழ்க்கையவே நீ தான் நாசம் பண்ணிட்டேன்னு அப்பா உன்னை தப்பா நினைச்சுக்கிட்டே இருக்காரு. என்னோட வாழ்க்கையை காட்டிட்டு இருந்து காப்பாற்றி கதிர் கையில ஒப்படைச்சிருக்கிறேங்கிற விஷயம் அப்பாவுக்கு தெரியாமையே போச்சு. கதிரை பத்தி அவர் இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கிறதுனால கதிரையும் ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுறாரு அப்பா. எல்லா உண்மையும் அப்பாவுக்கு தெரிஞ்சா நிச்சயமா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். என்ன ஆனாலும் சரி நான் போய் அப்பா கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடுறேன்னு கேக்குறாங்க தனா.
இத பார்,
தனா நான் சொல்றதை நீ கேளு. எல்லாருமே பெரியப்பாவுக்கு எதிராக நடந்துக்கிறதா நினைச்சிட்டு இருந்தாங்க. உன்னை மட்டும்தான் உண்மையா நம்பிக்கையா இருக்கிறவளாவும் நினைச்சாங்க.
பெரிய
இப்ப அந்த அளவுக்கு உன் மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அப்படிப்பட்ட பெரியப்பாவை நீ உண்மையெல்லாம் உடைச்சு நம்பிக்கை இழக்க வைக்காத.
உன் மேல எவ்வளவு
இவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்கன்னு உனக்கும் தெரியும், இந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் தெரியும்.
தெரியும்.
எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, என் பொண்ணு மட்டும்தான் எனக்கு உண்மையா இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற பெரியப்பா மனசை உடைக்காத.
நீ
வீட்டை விட்டு வெளியே போனதுமே பெரியப்பாவோட சந்தோஷமே முடிஞ்சு போனதா நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனா
இந்த விஷயம் நீயே சொல்லி பெரியப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா நீயும் ஏமாத்திட்டு தான் நினைச்சு மனசை உடைஞ்சு போயிடுவார் பெரியப்பா. ஜானகியே அழுதுகிட்டு இருக்காங்க, எதுவும் பேச முடியாம தவிக்கிறாங்க.
உன் அப்பாவுக்கு சொல்லிட்டா இல்லை உனக்கு சொல்லுவேனா, ஒன்றும் புரியலையேன்னு அழுதுட்டு இருக்கும்போது, அம்மா என்னால் தான் எல்லாமே, என்னை மன்னிச்சிடுங்கம்மா, நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் தொலைச்சதுக்கு காரணம் நான் தான், நான் தான் ஏன் பிறந்தேன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லி தலைதலையாக மறுபடியும் அடிச்சிட்டு இருக்காங்க தனா.
உங்களோட
இதை பார்த்தானா நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னே நினச்சிக்கலாம், நீ இப்படியெல்லாம் அழாத, அப்பா உன்னைய கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க, நீ இதை நினச்சி தவிக்காதீங்கிறாங்க.
உங்க
அம்மா எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தாம்மா, பாவம் மாயா என்னை எவ்வளவோ கஷ்டங்கள்ல இருந்து காப்பாத்திருக்கா, ஆனால் இன்னைக்கு இப்போ மாயா தான் தப்பானவளா நிற்கிறா.
அப்பா
மாயாவை வேண்டான்னு வெறுத்து ஒதுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்றாங்க, உறவை முறிச்சுக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு குற்ற உணர்வா இருக்கு. நான் எப்படி இதெல்லாம் சரி பண்ண போறேன்னு எனக்கே தெரியலையேன்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க தானா. இதை பாரு தானா, நடந்தது நடந்து போச்சு, இதை நினச்சி கவலைப்படாதீங்க. உங்கள் பெரியப்பாவுக்கு எப்படி இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் உண்மையை சொல்லிடலாம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா ஒத்துமையாக இருக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் என் பொண்ணுங்க, ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு தான் நான் எப்பவும் நினச்சிட்டு இருக்கேன்.
உங்க
வெளியில இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி அவங்கவுங்க புருஷனோட நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையாக வாழணும், அதாம்மா எனக்கு வேணும். பெரியப்பா கிட்ட நம்ம உண்மையை சொல்லணும்னு தான் நினைக்கிறோம், ஆனால் சொன்னால் அவங்க மனசு பாதிக்கப்படும். அதனால தான் நம்ம உண்மையை மறைக்கிறோம்.
வேற
எந்த காரணத்தினாலையும் உங்கள் பெரியப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கல.
மாயாவோட
வாழ்க்கையை நினைச்சா தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. என்ன செய்யறது? இந்த பத்மாவும் பார்வதியும் வீடியோவை போட்டு காட்டாம இருந்திருந்தாங்கன்னா உங்க பெரியப்பா இந்த அளவுக்கு பிரச்சனையை பெருசாக்கியிருக்க மாட்டாங்க.
அந்த ஏதாவது
ஏதாவது ஒரு வழியில இந்த பத்மாவும் பார்வதியும் வீட்டுல பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. பத்தாதது கரெக்டா மாயா பேர்லயே தப்பா வந்து முடியுது.
அதுக்கு
என்ன செய்யறதுன்னு ஜானகி ஒரு பக்கம் அழுகுறாங்க.
இவங்க
3 பேரும் நின்று பேசிட்டு இருக்கிறதா பார்த்துட்டு சீனு அந்த பக்கமா வந்து தனான்னு கூப்பிட்டுட்டு வராங்க. தனா பார்த்ததும் ஐயோ மாமா வராரே, ஒருவேளை நம்ம பேசுனதெல்லாம் அவருக்கு கேட்டிருக்குமான்னு அதிர்ச்சியில நினைக்கிறாங்க. ஜானகி அவசர அவசரமா கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கிட்டு, வா சீனு, சீனு சாப்பிட ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க ஜானகி. சீனு என்ன விஷயமா வந்த, ஏதாவது வேணுமா அப்படின்னு மாயாவும் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்த, 3 பேரும் நின்று பேசிட்டு இருந்தீங்க, தனா வீட்டுக்கு வந்திருக்காளே அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தேங்கிறாங்க. அப்பாடா நல்ல வேளை நம்ம பேசுனது எதையுமே சீனு கேட்கலேன்னு நினச்சிக்கிறாங்க மாயா, தனா, ஜானகி 3 பேரும். தனா எக்காரணத்தை கொண்டு இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லிடாத, நீ அழுது சீனுக்கிட்ட காட்டி கொடுத்துடாத, கண்ணை தொடச்சிக்கோ அப்படின்னு மாயா ஜாடையில சொல்லும் போது தனாவும் புரிஞ்சுக்கிட்டு கண்ணீரெல்லாம் தொடச்சிக்கிட்டு யதார்த்தமா வந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு அங்கிருந்து பார்க்கும்போது தனா அழுதுட்டு இருந்த மாதிரி இருந்ததுங்கிறாங்க சீனு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, ஆனால் சீனு இங்கே என்னென்னமோ பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருக்குது, ஆனால் உங்க அம்மா என்ன முடிவெடுத்தாலும் சரி நீ மாயாவை மட்டும் கைவிட்டுறாத, நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடக்கூடாது, சேர்ந்து வாழணும், அதுதான் எனக்கு ஆசைங்கிறாங்க ஜானகி.
சீனு அத்தை நீங்க
ஏத்து இப்படியெல்லாம் நினைக்கிறீங்க, மாயாவை எந்த காலத்துலயும் நான் கைவிட மாட்டேன், அவன் தான் என் பொண்டாட்டி, நான் தான் அவளுக்கு பெருசா, இந்த ஜென்மத்துல நாங்க ரெண்டு பேரும் பிரியவும் மாட்டாத்தேங்கிறாங்க.
இது சீனு
போதும்ப்பா, நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதுங்கிறாங்க ஜானகி.
இவங்க
எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அங்க பத்மா வர்றாங்க. வந்ததும் தனாவை பார்த்து, ஏன் தனா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் இங்க நிக்கிறாளே இந்த மாயா, இவனால தானே நீ வீட்டை விட்டு வெளியே போன, இன்னைக்கு நம்ம வீட்டுல நடந்த பிரச்சனைக்கு காரணம் பூரா இந்த மாயா தான், அண்ணன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு காரணமும் இந்த மாயா தான், வீட்டை விட்டு வெளியே வரட்டினா சரியா போயிருன்னு சொல்லிட்டு போறாங்க பத்மா.
இன்னைக்கு இவளை திரும்பவும்
தனா அழ ஆரம்பிக்கிறாங்க. மாயா கிட்ட சொல்றாங்க, இதை பார் மாயா, நான் கார்த்திகிட்ட பழகுன விஷயத்தையெல்லாம் அப்பா கிட்ட சொல்லத்தான் போறேன், சீனு மாமாவையும் உன்னையும் சந்தோஷமா வாழ அத்தை விட மாட்டாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி உன்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டுவாங்க, சீனு மாமா கோட்டை இருந்து உன்னை பிரிச்சு வைப்பாங்க, அதனால தான் சொல்றேன் இந்த உண்மையெல்லாம் நம்ம அப்பா கிட்ட சொல்லிடலாம், யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட வேண்டாம்னு சொல்றாங்க தனா.
தனா நீ கொஞ்சம் புரிஞ்சுக்க, இந்த உண்மையெல்லாம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது நிச்சயமா அவர் உயிரோடவே இருக்க மாட்டார். அதுக்கப்புறம் உன் மனசே உன்னை குற்றவாளியா பார்க்கும். அதுக்காகத்தான் சொல்றேன், நீ எந்த விஷயத்தை பத்தியும் நீ இப்ப சொல்லவே வேண்டாம், எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க மாயா. இல்ல மாயா, உன்னோட நல்ல மனசை புரிஞ்சுக்க இங்க யாருக்குமே நல்ல மனசு இல்லை. அப்படி இருக்கும்போது நான் உண்மையை மறைச்சு நான் சுயநலமா வாடுறதுல என்ன அர்த்தமே இல்லை.
இப்படி
இவங்க 3 பேருமே உண்மையை சொல்றதுக்காக துடிச்சிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்த ரகுராம் வந்து கேட்டுக்கிறாங்க.
ரகுராம்
ரகுராமுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. தனா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காளா, இந்த தப்பை மறைக்கிறதுக்கு தான் மாயா இவ்வளவு நாளா போராடி இருக்காளா, மாயாவை பத்தி தப்பு தப்பா பேசி அவன் மனசை காயப்படுத்திட்டோமே, தனா மேல மலை போல நம்பிக்கை வச்சிருந்தோம், ஆனா தனா இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கலையே, இப்போ கூட என்னோட உயிரை காப்பாற்றணுங்கிறக்காக இந்த உண்மையை சொல்ல வேண்டாம்னு தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிறா இந்த மாயா. மாயா, தனா, ஜானகி 3 பேரும் பேசிட்டு இருக்கிறத கேட்ட ரகுராம் மனசு கலங்கி அப்படியே கண் கலக்கத்தோடு நிக்கிறாங்க. இதை பார்த்தானா, நீ வந்த விஷயம் பெரியப்பாவுக்கு தெரியவே வேண்டாம், என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி நான் சமாளிச்சுக்கிறேன், நீங்க இருந்து போங்கிறாங்க மாயா.
போலான்னு
இருக்கும்போது கரெக்டா கதிர் வந்துடுறாங்க. என்ன தானா எல்லா உண்மையும் மாமா கிட்ட சொல்லிட்டியான்னு வந்து கேட்கறாங்க. இல்ல சொல்றதுக்கு மாயா விட மாட்டேங்கிறா.
நல்லா
வேலை நீ மாமா கிட்ட உண்மையெல்லாம் எதுவும் சொல்லலையில, மாயா எல்லாம் சமாளிச்சுக்குவா, வா போலான்னு சொல்லி கதிர் தனாவை கூட்டிட்டு போறாங்க. வக்கீல் ரகுராம் வீட்டுக்கு வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் பார்வதியும் பத்மாவும் பேசிக்கிறாங்க. இனிமே அண்ணன் முடிவை மாத்திக்கவே மாட்டார், இந்த நேரத்துல என்னெல்லாம் நடக்க போகுது பாரு வேடிக்கையேன்னு பத்மா சந்தோஷத்துல இருக்காங்க.
இன்னும் கொஞ்சம்
ஜானகி சிவராமனும் அண்ணன் வேண்டாண்ணே, மாயா நம்ம வீட்டு பொண்ணாவே இருக்கட்டும்னு கெஞ்சி கேட்கறாங்க.
வக்கீல்.
டாக்குமெண்ட்டை கொடுக்குறாங்க. ரகுராம் அதை கிழிச்சு போடுறாங்க.